மூன்று பெண்கள் தனக்கு ரொம்பவே அழகான பையன்தான் வேணும்னு ரொம்ப நாள் தவம் இருக்கிறாங்க. அவங்க முன்னாடி வந்த ஒரு தேவதை ஒரு பானை நிறைய நீரை நிரப்பி அது பக்கத்திலேயே ஒரு கோடையும் போட்டுட்டு, நான் திரும்பி வர்ற வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தாகம் எடுத்தாலும் இந்த கோட்டை தாண்டி போகவே கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. முதல் பெண் ஒரே வாரத்தில் தாகம் தாங்காமல் அவங்க பேச்சை மீறி கோட்டை தாண்டி போயிருந்தாங்க. கோட்டை தாண்டின அடுத்த செகண்டே மணமேடையில் இருக்கிறாங்க. அந்த மணமேடையில் அவன் பக்கத்தில் ஒரு அழகே இல்லாத ஒரு ஆண்மகன் கூட அவங்களுக்கு திருமணம் நடக்குது. இரண்டாவது பெண் இரண்டாவது வாரத்திலேயே தாகம் தாங்காமல் கோட்டை தாண்டிடுதா. அதே மாதிரியே இன்னொரு மணமேடைக்கு போயிருந்தா. அவ பக்கத்திலேயே ரொம்பவே அழகு இல்லாதவன் மாப்பிள்ளையாக இருக்கிறான். மூன்றாவது பெண் ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு மாதம் வரைக்கும் இருக்கிறார். திரும்பி வந்த தேவதை, நீ விரும்பிய மாதிரியே அழகான பையன் கூட உனக்கு திருமணம் நடக்கும்னு சொல்லிடுது. அடுத்த செகண்டே ஒரு அழகான மேடையில் ரொம்பவே அழகான ஒரு பையன் கூட ஒரு கல்யாணம் நடக்குது. ரொம்பவே சந்தோஷத்தில் இருந்த இவா அந்த பையனோட ஃபேஸை பார்த்தப்போ ரொம்பவே சோகத்தில் அழுதுகிட்டு இருந்தான். என்னன்னு கேட்கும்போது தெரியாமல் நான் கோட்டை தாண்டிட்டேன்னு சொல்கிறான். நாம் பெறுற வரம் இன்னொருத்தங்களுக்கு சாபமாக இருக்கலாம். நம்மக்கிட்ட இருக்க குறையாம பார்க்காம அடுத்தவங்ககிட்ட இருக்க குறைய பார்க்குறத நம்ம நிப்பாட்டணும். இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான் காய்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.